கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மத்திய அரசுக்கு எதிராக, தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக. இந்த கூட்டம் என்பது ஜனநாயகத்துக்கான கூட்டம். இந்தியாவில் நடப்பது மக்களாட்சியா அல்லது மன்னராட்சி என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஏனென்றால் பட்டியலின மக்களும் இஸ்லாமிய மக்களும் இந்தியாவில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலை திட்டம் தான் இந்த SIR என்பதை நினைவுபடுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் இந்தியாவில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் வரவே முடியாது என்பது இது நிதர்சனம் உண்மை. எப்போதும் தமிழ் புலி கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எந்த சூழ்நிலையும் விடமாட்டோம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்தபடியாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில பொருளாளர் மாநில அருமை அண்ணன் சலீமுல்லா கான் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இறைவனையும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. SIR எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்து நடத்தி வருகின்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை கூட்டணி கட்சி நிர்வாகிகளையும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வரவேற்பதுடன் SIR சம்பந்தமாக பல்வேறு கொடுத்து வருகிறார்கள். பாரதிய ஜனதாவிற்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது? பாரதிய ஜனதாவுக்கு ஏங்க ஓட்டு போடக்கூடாது? ஏதாச்சும் காரணம் இருக்கணும்ல. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிச்சு? அதனால மாவட்ட செயலாளர் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரெண்டு ரெண்டு விஷயத்தை மாத்திரம் பதிவு பண்றான். இந்த டோல்கேட்னு வச்சிருக்காங்கல்ல, அதுல தமிழ்நாட்டில் மாத்திரம் வருஷத்துக்கு 50,000 கோடி வசூல் பண்றான். தமிழ்நாட்டில இருந்து 50,000 கோடி வசூல் பண்றான். மாசத்துக்கு 4,000 கோடி வசூல் பண்றான். ஆனால் அதை எதிர்த்து போராடக்கூடிய தலைவர்களை இன்று போராட்டத்திலிருந்து விலக்கி வருகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக மதவாதத்தை தூண்டி கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி வருகிறார்கள். நீங்க அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி நிதி. கல்வி நிதியை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? மூன்று மொழி கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதை விட இன்னொன்னு என்ன தெரியுமா? நீங்க கல்வி நிதியை பத்தி பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க குடும்பத்தோட ராமேஸ்வரத்துல இருந்து வடநாட்டுக்கு வந்து 11:20க்கு ஒரு வண்டி பெறப்படும், 12:50க்கு ஒரு வண்டி பெறப்படும். நீங்க அந்த வண்டியில ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிக்கெட் போட்டு போய் பாருங்க. அந்த மக்களை படிப்பறிவு இல்லாத மக்களாக்கி மிகப்பெரிய முட்டாளாக்கி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வருகிறார்கள். இவர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த போராட்டங்களை நடத்தி வருகிறது.
முதல்ல நம்மள பூரா முட்டாளாக்க திர்றான். அதுக்கு முதல் மிக முக்கியமான காரணம் நீங்க பாத்தீங்கன்னா, பீகாரை சேர்ந்தவர்களை எல்லாம் தமிழ்நாட்டுக்காரர்கள் அடித்ததா சொல்லி ஒரு யூடியூப் சேனல்ல போடுறான். உடனே பீகார்ல நம்பிட்டான். உடனே தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் என்ன செஞ்சார்னா, யார் அந்த யூடியூப் சேனல்ல பீகார்ல இருந்தான்ல அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இங்க ஜெயில அடைச்சாங்க. அப்ப அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? கல்வி அறிவு. கல்வி அறிவு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக தொடர்ந்து பிஜேபி பல்வேறு முயற்சிகளை செய்து வருகின்றது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு. இந்த குண்டுவெடிப்பு எப்போதெல்லாம் நடக்கும்னா, எப்போவெல்லாம் தேர்தல் வருகின்றதோ, எப்போவெல்லாம் இவர்களுக்கு ஆதாயத்தை எதை சொல்லி ஓட்டு கேட்பார்கள், வழி இல்லை. மனித உயிர்களை காவு வாங்கி ஒவ்வொரு தடவையும் இந்துக்களையும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் மோதவிட்டு ஒரு மிகப்பெரிய திருட்டு கூட்டம் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இவர்களை விரட்ட வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமையாக இருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாம் தொடர்ந்து போராடுவோம் போராடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.